இது வரைக்கும் பார்க்காத வெயில் பார்க்க போகிறாங்க. ரொம்ப குளிர பார்த்துட்டோம், வெயில் பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த மந்த் எண்ட்லேருந்து வெயில் ஸ்டார்ட் ஆகிடும். வெயில்னால சில பிரச்சனைகள் ஏற்படும், சில நோய்கள் உருவாகிறதையும் பார்க்க போகிறோம். அது தவிர்த்து மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் ஆந்திரா கர்நாடகாவில் சில பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். கர்நாடகாவில் ஒரு மந்திரிக்கு அவர் ஒரு பிரச்சனை ஆக போகுது. அங்கேயும் ஒரு நடிகர் பிரச்சனை ஆவார். ஆந்திராவில் ஒரு சின்ன மலை, அது சரிஞ்சிரும். சக்தி வாய்ந்த வெடி அமெரிக்காவோட வளாகத்தில் வெடிக்க போகுது. அமெரிக்கா சில பிரச்சனை கொடுக்கும். அமெரிக்காவில் ஒரு எல்லை பதற்றமும் வரும். அதோட பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த போகுது. இந்த ரஷ்ய அதிபர் பிரச்சனையாவார், அவருக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். ரெண்டு முஸ்லீம் நாடுக்கும் பிரச்சனை ஏற்படும். பெரிய பூகம்பம் வந்து பிரச்சனையாக போகுது. இந்த பிரச்சனை உங்களுக்கு நடக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இந்த பிரச்சனைனால பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா, இல்லை ஜப்பான், இந்த ஜப்பானுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய சில நைபர் கண்ட்ரீஸில் சில ப்ராப்ளங்கள் ஏற்படுறத பார்க்க போகிறோம். ரெண்டு இடத்துல பெரிய பிரச்சனை, ரெண்டு இடத்துல எர்த்குயிக் ஒரே டைமில் அட்டாக் ஆகும். ரெண்டு கண்ணிலும் போர் தொடங்கிடும். ரெண்டு கண்ணிலும் எதிர்பார்க்காத சண்டைகளை வந்து மக்கள் எதிர்பார்க்காத இறப்புகள் அதிகமாகிறத பார்க்க போகிறோம். இந்த வருஷம் இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து டைம் இந்த உலகத்துக்கு சரி கிடையாது. மார்ச் மாதம் மக்கள் ஒரு ஆர்ப்பாட்ட நிலைமையில் இருப்பாங்க. டெல்லியில் ஒரு முக்கிய பதவியில் இருக்கவர் அவர் திடீர்னு கைதாவார், எதிர்பார்க்காத அளவுக்கு நடக்கும். சென்னை கடலோர ஒரு பகுதி ஒரு பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு கடலும் உள்வாங்கும். இருபத்தி மூணாம் தேதி மிகப்பெரிய மழை இருக்குது, மழை ரெண்டு நாள் மழை இருக்குது. இதெல்லாம் மந்த் எண்டு நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் நார்த்தில் மிகப்பெரிய மழைகள் ஸ்டார்ட் ஆகிடும். வெப்பசலனம் உருவாகி நோய் அதிகமாகும். ஒரு புதையண்ட பொருள், மிக அரிய பொருள் நமக்கு கிடைக்க போகுது. இது வரைக்கும் பார்க்காத ஒரு பொருள் பூமியிலேருந்து அது எதிர்பார்க்காத ஒரு இதனால கிடைக்க போகுது. அமெரிக்காவோட அதிபர் வீட்டோட முன்னாடி நின்று பலரும் வந்து போராடுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். இந்தியாவுக்கு அந்த வரி இருக்குது, அந்த வரினால் தள்ளாடிடுவாங்க. ஏப்ரல் வரைக்கும் வெகு பெரிய மிகப்பெரிய பதட்ட நிலைமைகள் ஏற்பட்டு அந்த பிரச்சனைகள் விடுபடும். குரு போய் மாறுறப்போ எல்லா மாற்றமும் நடக்கும். கன்னியாகுமரி அதுலேருந்து நடுக்கடல் நடுக்கடல் நேராக உள்ளே போனப்புறம் அங்கே ஒரு எரிமலை இருக்குது. அந்த எரிமலை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பீறிட்டு வெளியே வர்றதுக்கு அது ஒரு கண்ட்ரியை சார்ந்திருக்கும். அந்த நிலைமையில வரும். அது மூலிமா பிரச்சனைகள் ரெண்டு காடுகள் சடனாக பற்றிக்கும்.